அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள், சனீஸ்வர பகவானால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம தானம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சனிக்கிழமை அன்று நிறைய பேர் யோசிச்சிட்ருக்கிறாங்க, சனீஸ்வர பகவான் கோவிலில் போய் எள் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், நீங்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த சனிக்கிழமையில் நம்ம ஜாதகத்தில் சனி திசை நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, கண்டகச்சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது அப்படின்னு என்ன சனி திசைகள் நடந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவான் சந்நிதிக்கு சென்று இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வச்சுட்டு வாங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரும். அதுவும் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தீருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பொருளை மட்டும் நீங்கள் சனீஸ்வர பகவான் சந்நிதியில் வச்சுட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க, இந்த ஏழரை சனியெல்லாம் நடந்துருச்சுன்னா ஏதோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு பயந்துக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. சனீஸ்வர பகவான் ஒரு நீதிக்காரன். நீங்கள் நல்லது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏழரை சனி இல்லை, எந்த சனி திசை நடந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கெட்டதையுமே கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக ஏழரை சனி நடந்தால் நம்ம நல்லவங்களாகவே இருந்தாலும் நம்மளுக்கு கெடுதலை கொடுப்பார்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்களினுடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு தான் நல்லதோ கெட்டதோ அனுபவிப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ஏழரை சனி நடக்கும்போது பெரும்பாலும் பாருங்களேன், சொந்த வீடு கட்டுவாங்க, திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், நல்ல வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் ஆவாங்க. இது எல்லாமே இந்த ஏழரை சனி நடக்கும்போது தான் நடக்கும். சனி மாதிரி கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு பழமொழியே இருக்குது. அப்படி இந்த சனீஸ்வர பகவான் மனம் குளிரும்படி இந்த ஒரு பொருளை நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக சனீஸ்வர பகவானினுடைய சந்நிதி அப்படின்றது திருநள்ளாறில் இருக்குது. ஆனால் எல்லாராலையும் திருநள்ளாறு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுங்க, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா அங்கே கண்டிப்பாக சனீஸ்வர பகவானினுடைய சன்னதி அப்படிங்கிறது இருக்கும். இதில் சனிக்கிழமை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொல்லைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் அப்படின்னா கட்டாயம் இதை செய்யுங்க. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு எல்லாருக்கும் தெரியும், கருப்பு எள்ளு. இதையும் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம், இது ரெண்டையுமே கலந்து ஒரு எள்ளுருண்டையாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு மிக்சியில் அப்படி ஒரு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னாலே அது நல்லா கட்டியாக வந்துடும். அதில் வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி அதை வந்து நீங்கள் உங்களால் எவ்வளவு முடியுமோ ஒரு அரை கிலோ எள்ளு அரை கிலோ வெல்லம் வாங்கினீங்கன்னா கூட போதுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு நீங்கள் இந்த எள்ளுருண்டை செஞ்சு எடுத்துகிட்டு போய் சனீஸ்வர பகவானுக்கு வந்து நீங்கள் அதை வந்து நெய்வேத்தியமாக வையுங்க. அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் நெய்வேத்தியமாக படைச்சிருவார். அதை நீங்கள் வந்து மீதி இருக்கக்கூடிய பிரசாதத்தை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது தீர்ந்துவிடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த பொருள் என்னென்னா கருப்பு எள்ளு. இதில் நிறைய பேர் வெள்ளை எள்ளு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பண்ணவே கூடாதுங்க. கருப்பு எள்ளில் தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு எள்ளு, நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம், ஏலக்காய் இது மூன்றும் கலந்து அந்த எள்ளுருண்டையை செய்யுங்க. அந்த எள்ளுருண்டையை சனீஸ்வர பகவானுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய பிரசாதத்தை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது சனீஸ்வர பகவான் மனமுகந்து நம் வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் வாரி வழங்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். இதை சனிக்கிழமை அன்று தான் செய்யணும். காலையில் செய்யலாமா, மாலை நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நிறைய பேர் இந்த சனீஸ்வர பகவான் சந்நிதி இருந்தால் நின்று கூட கும்பிட மாட்டாங்க. போகிற போக்கில் அப்படியே கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. நின்னா கூட அவர் நம்மளை பார்த்துருவார், ஏதாவது நம்மளுக்கு கெட்டது செஞ்சிருவார் அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக கிடையாது. இனிமேல் சனீஸ்வர பகவான் சந்நிதி முன்பாக நின்று எனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காத, என் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுங்க. அதுவே போதுமானது. கண்டிப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எத்தனை வாரம் இந்த எள்ளுருண்டையை வந்து வைக்கணும் அப்படின்னா 7 சனிக்கிழமையில் நீங்கள் வைக்கணும். பொதுவாக சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. எப்படி புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோமோ கண்டிப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்கள் அதை செய்யலாம். ஏன்னா சனீஸ்வர பகவானை வந்து ரொம்ப ரொம்ப அபசகுணம் பிடிச்ச கிரகம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும் பொழுது சனீஸ்வர பகவான் விஷ்ணுவை நோக்கி தவம் செய்கிறாரு. அதுதான் புரட்டாசி சனிக்கிழமை அன்று தான் அவர் தவம் செய்கிறாரு. அந்த தவத்தின் பலனாக விஷ்ணு அவருக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு கேட்குறாரு. இந்த சனிக்கிழமையை எல்லாரும் ரொம்ப ஒதுக்குறாங்க. இந்த சனிக்கிழமையும் விசேஷமான கிழமையாக இருக்கணும். அந்த சனிக்கிழமையில் விரதம் இருந்து விஷ்ணுவை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள நான் எப்பொழுதும் துன்புறுத்த மாட்டேன் அப்படின்னு வரம் பெற்ற நாள் தான் சனிக்கிழமை. அதுலேயும் புரட்டாசி சனிக்கிழமையில தான் அவர் விரதம் இருந்து இந்த வரத்தை பெற்றார் அப்படிங்கிறது கூறப்பட்டிருக்குது. அப்படி இந்த சனிக்கிழமையில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், விநாயகர் வழிபாடு செய்யலாம். அதிலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சனீஸ்வர பகவானினுடைய வழிபாடு. எள் தீபம் நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் அது உங்கள் எதிரிகளை அழிக்கக்கூடியது. எள்ளில் வெல்லம் கலந்து இந்த தித்திப்பான நெய்வேத்தியத்தை வைக்கும் பொழுது கஷ்டங்கள் கவலைகள் நீங்கி இனி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தான் கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க. சனிக்கிழமையில் காலை மாலை இருவேளையும் செய்யலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. காலையில் செய்ய முடியும் அப்படின்னா காலையில் செய்யுங்க. இல்லைம்மா நாங்கள் ஒர்க்குக்கு போகிறோம், மாலை நேரத்தில் தான் செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. எல்லா ஊர்லேயும் சிவாலயங்கள் இருக்கும். அங்கே கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் சன்னதி இருக்கும். அங்கே போய் இந்த எளிய விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.